ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸோட முதல் promo போட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு promo வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்க் த்ரீ வந்து நடக்கு. அதாவது நேற்று வந்து கோல்டன் முயலுக்காக ஒரு நல்ல பரமபதம் மாதிரி ஒரு கேம் வந்து ஓடிட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு நடந்துக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கில் ஆர் ஸ்டே. அதாவது இது ஒவ்வொரு சீசன்லையும் நடக்கப்படும் ஆக்டிவிட்டி ஏரியாவில் ரெண்டு ரெண்டு பேராக போவாங்க. மாற்றி மாற்றி நான் ஏன் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறக்காக பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் எடுத்து வைப்பாங்க. இன்னொருத்தவங்களை கன்வின்ஸ் பண்ணி அந்த கேமை வந்து அவங்க வின் பண்ணி அந்த ரவுண்டில் இருக்கணும் அப்படின்றதான் டாஸ்க்கு. ஸோ அதே மாதிரி இந்த சீசன் நார்மலாகவே வந்து எதுக்கெடுத்தாலும் கழுவி ஊற்றக்கூடிய ஆட்கள், என்னென்னலாமோ பக்கம் பக்கமாக பேசுகிற ஆட்கள் வேறு. ஸோ இந்த டாஸ்க்கு சும்மாவாக இருக்கும், ரெண்டு நாள் கொண்டு போகிற மாதிரி போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆள் செலெக்ஷன் அப்படின்றத பார்த்தீங்கனாலே Bigg Boss ரொம்ப கேடித்தனமாக ஒரு சில விஷயங்கள் பண்ண மாதிரி தான் ஃபீல் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யார் யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முதல்ல வந்து மணியும் vishnu வையும் கொடுத்துருக்காங்க. ஸோ vishnu வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ நெக்ஸ்ட் வீக்கே உன்னை நாமினேட் பண்ணி நெக்ஸ்ட் வீக்கே நீ எலிமினேட் ஆகிட்டேன்னா அப்போ இது வந்து வேஸ்ட்டு தானே, ஸோ அது உனக்கு வரக்கூடிய பாயிண்ட்ஸ், அதை நீ பேசாமல் எனக்கு கொடுத்துரு அப்படின்ற மாதிரி எப்பயும் அவர் வந்து எப்படி பேசுவாரோ அதே மாதிரி பேசியிருக்காங்க. பட் பரவாயில்ல, இதை வந்து நேர்மையாக பண்ணலன்னா உடனே கமல் அவர்கள் வந்து வந்துருவார் கேள்வி கேட்குறக்கு அப்படின்றக்காக ரெண்டு பேருமே அடிச்சுக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம காமிச்சிருக்காங்க அப்படின்றது. ஸோ அடுத்தது Poornima வும் raveena வும் வராங்க. raveena வந்து என்ன சொல்கிறீங்க, நீங்கள் இதெல்லாம் இல்லைனாலும் இந்த டாஸ்கில் இருப்பீங்கன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி raveena அவங்களோட பேச்சு திறமையை அந்த இடத்துல போட்டு நம்ம Poornima வை லாக் அடிச்சிட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாரும் பார்க்க முடியுது. ஸோ raveena வந்து கில் அப்படின்ற விஷயங்கள், அதாவது Poornima வை வந்து அவங்க கொடுத்த ஒரு கார்டை வந்து காமிச்சிருக்காங்க. Poornima வந்து raveena க்கு ஸ்டே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மணி வந்து vishnu வுக்கு கில் அப்படி கொடுத்து அவர் வந்து இவங்களுக்கு ஸ்டே கொடுத்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள். பரவாயில்ல, அப்போ மணியும் raveena வும் இறங்கி கேம் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க போல் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அதில் ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த காம்போ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dinesh vichitra. இதில் vichitra பார்த்தீங்கன்னா Dinesh பேச பேச ரொம்ப கேஷுவலாக ஒரு மாதிரி நக்கலாக ஒரு சிரிப்போடு உட்காந்துருந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உங்க எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக vichitra வந்து என்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கில் தான் கொடுப்பாங்க. பதிலுக்கு இவரும் கில் தான் கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஏன்னா இந்த ரெண்டுமே என்னதான் நடந்துக்கிட்டாலும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு நல்லது செய்ய போகிறது ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. ஏன்னா நேற்று ஆடினது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரிவெஞ்ச் கேம். ஸோ அதனால இதுங்ககிட்ட பெஸ்ட்டாக நம்ம எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. டைம் வேஸ்ட் பண்ணி ரெண்டும் சண்டை போட்டு மண்டையை உடச்சிட்டு வேணா போக போகுது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக Maya அவர்கள். Maya யாரு கூட போட்டி போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா nixen கூட. nixen சொம்பு தூக்குவார், ஆனால் வந்து மற்றவங்ககிட்ட இறங்கி ஆடுற மாதிரி கண்டிப்பாக ஆடி இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தெரியும். இந்த வீட்டில் நிறைய பேருக்கு அது தேவை தான்.
அவங்க போய் தான் ஆகணும். பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து பேசுகிற மாதிரி நம்ம காமிச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாகவே நடக்க போகிறது வந்து வெறும் வாய் டாஸ்க்கு தான். இவங்க ஏன் வந்து பேச்சு திறமையாலே அவங்களோட சக்ஸஸை அடையிறாங்களா இல்லையா அப்படின்றதான் கேமு. பட் ஆள் செலெக்ஷன் தான் பயங்கரமாக இருக்குது. அது யார் செலக்ட் பண்ணான்னு தான் தெரில. நம்ம இப்போ ஃபுல்லாகவே எபிசோட்ஸ் பார்க்கும்போது தான் தெரியும் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துலாம். யார் யார் இந்த டாஸ்கில் வின் பண்ணி ஸ்கோர் அடிக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னு தெரியல மக்களே. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டாக பதிவு பண்ணிடுங்க.